ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன். இன்றைக்கி பார்த்தா போகி. போகி வந்து சட்டி உடைப்பாங்க, பழைய பொருளுங்கள்லாம் கொளுத்துவாங்க, பழைய எண்ணங்களை போட்டுட்டு புது எண்ணங்களை வரணுன்னுவாங்க குப்பையில் கொளுத்திட்டு. அதனால் போகி வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம போகி தான் அது. பாருங்கள் பாருங்கள், தேஜஸ்டி, நந்தனா எல்லாம் தூங்கினுக்கிறாங்க. எழுப்புனா ஏஞ்சிக்கல. பாருங்கள், நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறோம். வெளியே வந்து சுனில் மஞ்சளா வந்து கொளுத்தினுக்கிறாங்க. பாய் பெட்ஷீட் போட்டு நம்ம வீட்டாண்ட கொளுத்தினுக்கிறாங்க. அப்படியே பாருங்கள், நம்ம வீட்டுக்குள்ள பாருங்கள். பாருங்க, எங்கள் ஓனரு, மண்ணின் மைந்தர், சாதனை மன்னர், தொழிலதிபர், எங்கள் அண்ணன் கரிகால் அண்ணன், எங்கள் ஓனர். இதை பாருங்கள், எங்கள் ஓனர் படத்தை பாருங்கள். ஃபுல்லாக வீடு, வீட்டு ஃபுல்லாக எங்கள் ஓனர் தான் இருப்பார். படம் பாருங்கள், கேலண்ட்ரு பாருங்கள், மொத்தம் எங்கள் அண்ணன் தான். இந்த பாருங்கள், மேலே பாருங்கள். இப்போ எங்கள் ஓனர் பொங்கல் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள், போகி வாழ்த்துக்கள். டாக்டர் சத்யா கரிகாலன் அண்ணி அவங்களுக்கு வாழ்த்துக்கள், அண்ணன் பிள்ளைங்களுக்கு வாழ்த்துக்கள், கரிகாலன் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் பொங்கல் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். பாருங்கள், பொங்கல் வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம ஊரில் இருக்க மாட்டேன், ராணிப்பேட்டையில். நான் வந்து அண்ணன் ஊரில் போய் புதுக்கோட்டை, கரம்பக்குடி, குழந்திரான்பேட்டை அங்கே போய் இங்கேருந்து கேலண்டர் போட்டு போய் அங்கே போய் கொடுப்போம். அண்ணனுடைய கேலண்டர் எல்லாம் ரீச் பயங்கரமாக பண்ணுவோம். பொங்கல்லாம் அங்கே தான் இருப்போம். இப்போ போகி கொண்டாடின்னு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே போகலாம் வாங்க, அப்படியே வெளியே போகலாம். நெருப்பாண்ட கொளுத்தி நிற்பாங்க. போகின்னா என்னன்னா உங்களுக்கு தெரியும். பழையது இப்போல்லாம் கிடையாது, எல்லாம் கலாச்சாரம் வந்து மாறி போச்சு. அதாவது வந்து பழைய எண்ணங்களை தூக்கி கொளுத்திட்டு புது எண்ணங்களை வரணுன்னுவாங்க. அதுதான் அந்த உள்ளே இருக்கிற பழைய பொருளெல்லாம் கொளுத்திட்டு இப்போ போட்டுக்கிறோம். போகி வாழ்த்துக்கள்லாம், போகி கொண்டாடுங்க. பக்கத்தில் நெருப்பு எரியும் போது தண்ணி வச்சுங்க, தண்ணி வச்சுட்டு அமைக்கிறதுக்கு. ஆமாங்க, கொளுத்திருக்கிறாங்க. எல்லாம் பொங்கல் வந்து நல்லா மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அந்த சைடு தென் மாவட்டம்லாம் ஃபுல்லாக மாடு காளை விடுவாங்க. அதான் நம்ம பார்வீகம், பூர்வீகம், பாரம்பரியம் மொத்தமே மாடு காளை எருது விடுறது தான் பொங்கல். பாருங்க, வாங்க அப்படியே வெளியே போகலாம். ஏஞ்சிக்க மாட்டேங்குது, லைட் போட்டு விட. ஏஞ்சிக்க மாட்டேன்ற.
பாருங்க, ஒரே பனி, இருட்டு, ஒன்றுமே தெரியல பாருங்கள். 6 மணி ஆகுது, இருட்டு பாருங்கள். அப்போ எத்தனை நிமிஷம் ஒன்றா கட் ஆகுது? 46 நிமிஷம் ஓடிக்குது. ஆ? பாருங்கள், போகி எல்லாம் கொண்டாடுங்க நல்லா. நம்ம கொண்டாடிட்டோம். நம்ம சேனலை பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்லாம்.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்லாம் உள்ளே சொல்லிட்டோம். பாய். இந்த பாருங்கள், இப்போ தான் அப்படியே வெடியுது பாருங்கள் பனி. நம்ம சுட்டிஸ் எல்லாம் ஏஞ்சிக்கல, எல்லாம் கொண்டாடுங்க. பாய்.